வீட்டு வாடகை அரசே ஏற்க வேண்டும். மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கோவை மாவட்ட வாடகைக்கு குடியிருப்போர் சங்கத்தினர் அச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் வெள்ளிமலை தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் தங்கள் சங்கம் சார்பில் 1000 குடும்பங்களின் மனுக்கள் பல்வேறு தேதிகளில் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த மனுக்கள் மீது உரிய விசாரணை செய்து இலவச பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இல்லையெனில் வீட்டு வாடகையை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் வீடற்ற ஏழைகளுக்கும் SC மக்களுக்கும் இலவச பட்டா வழங்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். அது மட்டுமின்றி உடனடியாக வீட்டு வாடகையை குறைக்க வேண்டும், இலவச பட்டா வீடற்ற மக்களுக்கு கிடைக்கும் வரையில் வீட்டு வாடகை அரசே ஏற்க வேண்டும், கொடுத்த மனுக்களை விசாரணை செய்து இலவச பட்டா வழங்க வேண்டும், பஞ்சமி நிலங்களை மீட்க தனிச்சட்டம் வேண்டும், அரசு புறம்போக்கு இடங்களை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்டு வீடற்ற மக்களுக்கு வழங்க வேண்டும், மாநில அரசின் நிதியை முழுவதும் மத்திய அரசு மாநில அரசிற்கே வழங்க வேண்டும், வாடகை வீடுகளின் கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் ஆகிய தீர்மானங்கள் இச்சங்கத்தின் மூலம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு கோயமுத்தூர் கலெக்டர் ஆபீஸ் முன்புறம் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான குடும்ப தலைவிகள் வாழ வழி கேட்டு, இருக்க இடம் கேட்டு இன்று கோயமுத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டா கேட்டு மனு கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் கடந்த ஒரு ஆண்டுகளாக எங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்க வேண்டும், திராவிட முன்னேற்றக் கழக அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும். அதே சமயத்தில் கோயமுத்தூர் மாவட்ட கலெக்டர் அவர்கள் கோயமுத்தூரில் வாடகை வீடுகளினுடைய மொத்த கணக்கெடுப்பை வெளியிட வேண்டும், உடனடியாக வீட்டு வாடகையை குறைக்க வேண்டும், இலவச வீட்டுமனை பட்டா கிடைக்கும் வரைக்கும் அரசாங்கம் எங்களுக்கு சொந்தமாக வீட்டு வாடகையை கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மாநில அரசாங்கத்தினுடைய நிதியை மத்திய அரசு முழுவதும் மாநில அரசிற்கே வழங்க வேண்டும் என்று 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு கோயமுத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்துவிட்டு நாங்கள் இப்பொழுது உங்களை சந்திக்கிறோம். இந்த கூட்டத்தினுடைய தலைவராக வெள்ளிமலையாகிய என்னை தேர்வு செய்து கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர், நீலிகோடாம்பாளையம்,
ஒரே பக்கம் பார்த்து பேசுங்க.
SIHS colony, Kallimadai போன்ற பகுதியைச் சேர்ந்த தாய்மார்களே, குடும்ப தலைவிகளே, இல்லத்தரசிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்து களமாடி கொண்டிருக்கிற கோயம்புத்தூர் வாடகைக்கு குடியிருப்பு.